Hi guys, welcome to our channel. நீங்கள் நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து ஆடு மாடு மீன்லாம் வந்து இந்த தொட்டியில் வச்சு வளர்த்திட்டு இருக்காங்க. இப்போ இன்னொரு தொட்டியில் வந்து மீன் வந்து வச்சுருக்காங்க. அவங்க என்னென்னலாம் வளர்க்குறாங்க அதை பற்றி அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக வந்துருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த தொட்டியில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கப்பி தான் இருக்குது. கப்பி ஃபிஷஸ் தான் வந்து இந்த தொட்டி ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாமரை வந்து ஃபஸ்ட்டு கொண்டு வந்து போட்டிருப்பாங்க போல். பார்த்தீங்கன்னா அந்த தொட்டி ஃபுல்லாகவே அப்படியே தாமரையாக தான் இருக்குது. கீழே ஆழம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 அடி அது மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். 10லேருந்து 8 அடி அது மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஒவ்வொரு கப்பி ஃபிஷ்ஷாக வரும். பார்த்தீங்கன்னா மேலே வந்து நிழல் வந்து அடிச்சிட்டு இருந்துச்சு. அதனால் வீடியோ வந்து கரெக்டாக தெரியாது உங்களுக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஓரத்துலலாம் அந்த கப்பி ஃபிஷ் பாருங்கள் எவ்வளோ போயிட்டுருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓரத்தில் சும்மா அந்த தாமரையை நவுத்தி விட்டு எடுத்தது தான் இந்த வீடியோ. இதிலே பாருங்கள் எவ்வளோ கப்பி ஃபிஷ் வந்து தெரியுதுன்னு. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளேயே நிறையா குட்டி போட்டு குட்டி போட்டு குட்டி போட்டு இப்போ பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இதில் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேனலில் கப்பி ஃபிஷ் வந்து வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லியிருப்போம். இவங்கள்ட்ட இருந்தால் வாங்கிட்டு வந்தோம். ஃப்ரீயாக தான் நம்மளுக்கு வந்து கொடுத்தாங்க. இந்த தாமரை வந்து போட்டு வச்சிருக்கனால பார்த்திங்கன்னா தண்ணியோடைய அந்த கலர் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் ஆல்மண்ட் லீஃப் போட்டால் அந்த வாட்டர் வந்து எப்படி இருக்கும் அந்த கலரில் இருந்துச்சு. இப்போ காட்டுறேன் பாருங்கள், ஃபுல்லாகவே தாமரை தான். ஒரு சின்ன இடம், அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோ தூரம் நவுத்திட்டு எடுத்தது தான் அது. அதிலே பார்த்திங்கன்னா எத்தனை மீன் இருக்குன்னு உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ அப்படியே அதை சுற்றி வந்து அவங்க என்னென்னலாம் வச்சுருக்காங்கன்னு காட்டுறேன் பாருங்கள். சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு தென்னை மரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா அந்த குட்டி குட்டியான செடியெல்லாம் வச்சுருக்காங்க. 2 தென்னை மரம் இங்கே பின்னாடி ஒன்று இருக்குது பாருங்கள். அப்படியே குட்டி குட்டியான செடியெல்லாம் வச்சுருக்காங்க. கீழெல்லாம் பார்த்திங்கன்னா மாடு சாணி வந்து போட்டிருந்தாங்க. இது பாருங்கள் லில்லி செடி வந்து பார்த்திங்கன்னா அந்த பாண்டு பக்கத்துலேயே இருந்துச்சு, அந்த தொட்டி பக்கத்தில். இப்போ திரும்ப காட்டுறேன் பாருங்கள் மீன்லாம் இன்னொரு தடவை. இதிலே பார்த்திங்கன்னா தவளையும் வந்து நிறையா குட்டி போட்டு நிறையா இருக்குது தவளை குட்டி. அதில் பார்த்திங்கன்னா அப்படியே வெளியே போய் அவங்க என்னென்ன வச்சுருக்காங்கன்னு சொல்லி உங்களுக்கு வந்து காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த இடத்த விட்டு வெளியே வந்துட்டோம். அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே காம்பவுண்ட் சுவர் மாதிரி கொஞ்சமாக கட்டி அது மேலே கம்பி வந்து வச்சு கட்டியிருக்காங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்லேயே பார்த்திங்கன்னா அதே மாதிரி அந்த கம்பி மட்டும் வைக்காமல் வச்சுருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரோஸ் செடி, அது போக இதுலேயும் பாருங்கள் அதே மாதிரியே ஒரு தொட்டி இருக்குது. இதோட ஆழம் வந்து கம்மியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து அவ்வளோக்கும் இல்லை. அது பார்த்திங்கன்னா அதுலேயும் வந்து தாமரை தான் போட்டிருக்காங்க. இப்போ அவங்க தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடைசி வரைக்கும் இருக்குது. அப்படியே உங்களுக்கு வந்து உள்ளே கொஞ்சம் தூரம் மட்டும் போய் காட்டுறேன். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா அவங்களோட பூனையை வந்து பார்க்கலாம். இந்த பூனை வந்து இங்கே தான் சுற்றிட்டு இருந்துச்சு வீடியோ எடுக்கும்போது. அதுதான் டக்குன்னு திரும்பி பார்க்கல மேலே வந்து ஏறி வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் பிளாக் கலரு. நம்ம வீடியோ எடுக்கும்போதே கத்துச்சு. வாங்க நம்ம அப்படியே அடுத்தது போய் பார்க்கலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்க வந்து மாடு தான் வந்து அதிகமாக வச்சுருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 10-20 மாடு வச்சுருக்காங்க. அது போக பார்த்திங்கன்னா எருமை ஒரு 2-3 இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு உள்ளே போய் ஃபுல்லாக. இதுக்குள்ளே போனீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தட்டு, அது போக பார்த்திங்கன்னா மாடெல்லாம் மேயருக்காக கட்டியிருக்காங்க. அது ஒயிட் கலர் தெரியுது இல்லையா, அதான் பார்த்திங்கன்னா வந்து கரண்ட் ரூமு. அது பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து கிணறு இருக்குது. அந்த கிணறையும் வந்து வீடியோவில் காட்டுறேன். அந்த கிணத்துலேருந்து தண்ணி வந்து வரக்காக அதில் வந்து பவர் ரூமு, அங்கே தான் மோட்டர்லாம் கனெக்ஷன்லாம் இது பண்ணியிருக்காங்க. பாருங்கள் மாடு அப்படியே இந்த ஒரு மாடு பாருங்கள் சாப்பிட்டு இருந்துச்சு.
இப்போ அப்படியே ஃபுல்லாக என்னென்ன வச்சுருக்காங்க அப்படியே பாட்டே வாங்க. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கன்றுக்குட்டி எல்லாமே கட்டி வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், செம்மறி ஆடெலாம் அடைச்சி வச்சுருக்காங்க கொஞ்சம். பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் வேலை வந்து போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். மேலெலாம் பார்த்தீங்கன்னா இப்போ கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த பில்லர்லாம் உங்களுக்கு தெரியும் சைடில், இதெல்லாம் வந்து இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம அப்படியே இந்த இடத்துக்கு உள்ளே போய் அந்த தோட்டத்தை அப்படியே பார்க்கலாம். நம்ம வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த அண்ணா வந்து கூப்பிட்டு நம்மள்ட்ட சொன்னாங்க, இது மாதிரி இதெல்லாம் எடு இதெல்லாம் எடுன்னு. உங்களுக்கு காட்டுற அப்படி லைனாக. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டாங்கல் மாதிரி என்னமோ ஒன்று வச்சு அது மேலே செடியெல்லாம் வச்சுருந்தாங்க, அழகாக இருந்துச்சு. பாருங்கள், தண்ணி வந்து போயிட்டுருக்கு அந்த பக்கம்லாம். அப்படியே உள்ளே போகலாம். அந்த அண்ணா தான் வந்து உள்ளே கூட்டிகிட்டு போய் இதெல்லாம் அந்த வீடியோ எடுன்னு சொன்னாங்க. உங்களுக்கு அப்படியே ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா மிளகா செடி வந்து போட்டிருப்பாங்க போல் விதை. இப்போ காட்டுறேன் பாருங்கள், மிளகா செடி தான் அதெல்லாமே. இங்கே பாருங்க, கீழே கூட ஒன்று பிடுங்கி போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடி, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் கத்திரிக்காய் செடி. மிளகா தான் வந்து இங்கே சைடில் ஃபுல்லாமே வச்சுருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தட்டு வந்து போட்டிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த பக்கம்லாம் மிளகா கொஞ்சம் இந்த வரப்பில் போட்டிருக்காங்க. காட்டுறேன் பாருங்கள், மிளகா எவ்வளோ ரெட் கலரில் வந்திருக்குன்னு. இது பாருங்கள் கத்திரிக்காய் செடி. அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மிளகா செடி தான் இருக்குது. பாருங்கள், பூ எல்லாமே வச்சுருக்கு கத்திரிக்காய் செடி. இப்போ அப்படியே உள்ளே பாருங்கள், அங்கே ஃபுல்லாமே தட்டு தான் போட்டிருக்காங்க. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நிறைய மிளகா செடி வந்து போட்டிருக்காங்க. இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா நகப்பழ மரம் வந்து இந்த அண்ணா வந்து வீடியோ எடுக்க சொன்னாங்க. நகப்பழ மரத்தில் பார்த்தீங்கன்னா பூ வந்து வச்சுருந்துச்சுங்க. கரெக்டாக நம்ம வீடியோ எடுக்கிற டைம் பார்த்து பூ வச்சுருக்கு. சாரி, நான் அது பூ வச்ச டைமில் தான் நம்ம போய் வீடியோ எடுத்திருக்கோம். கரெக்டாக அந்த அண்ணா வந்து பூ பூத்துருக்கு, போய் அதை போய் வீடியோ எடு அப்படின்னாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிற வீடியோவில். அந்த ஒரு கொத்தில் மட்டுமே அவ்வளோ பூ இருக்குங்க. மரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே சுற்றி இருந்துச்சு. அதான் பார்த்திங்கன்னா அவங்களோட நாய் பிளாக் கலரில் வச்சுருக்காங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து கொழுமிச்சங்காய் வந்து இதாக இருக்குன்னு சொன்னாங்க. கொழுமிச்சங்காய் வந்து இப்போ தான் பூத்துருக்கு, பூ வந்து அப்படியே பிஞ்சு வந்திருக்கு அப்படின்னாங்க. அப்புறம் அதையும் போய் எடுக்கலாம்னு சொல்லி அப்படியே இந்த பக்கம் வந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷேடோ அடிக்கும், அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு கொழுமிச்சங்காய். அடுத்து அப்படியே அந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு சொல்லி, எத்தனை கொழுமிச்சங்காய் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இங்கே ஒரு கொழுமிச்சங்காய் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஃபஸ்ட்டு வந்து மாடு வந்து கட்டியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறையா மாடு வச்சுருந்தாங்க. பார்த்திங்கன்னா மாடு வந்து கம்மியாக தான் இருக்குது. உள்ளே பார்த்திங்கன்னா தென்னை மரம்லாம் அப்படியே லைனாக வச்சுருக்காங்க கொஞ்சம். அப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா கிணறு பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் கிணற. எவ்வளோ பெரிய கிணறு பாருங்கள். சுத்தம் பண்ணலையாமா, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் சுத்தம் பண்ணணும்னு சொன்னாங்க. பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே சுற்றி வந்து செடியாக முளைச்சிருந்துச்சு. உள்ளே தண்ணி பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. ஃபஸ்ட்லாமே இங்கே ஃபுல்லாக மரமாக இருந்துச்சு சுற்றி. அப்போ பார்த்திங்கன்னா தண்ணி வந்து மேலேயே தெரியும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுத்தம் பண்ணி விட்ருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா அந்த செடியெல்லாம் உள்ளேயே போட்டாங்களாட்டுக்குது. அதனால் பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாக நிறையா செடி முளைச்சி அது இது நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணணுன்னு சொன்னாங்க. அந்த கடைசி மரம் தெரியுதா உங்களுக்கு? அது வரைக்குமே ஃபுல்லாக இவங்க இடம் தான். அது போக இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. அப்படியே காட்டுறேன் பாருங்கள், அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. இதான் பவர் ரூமு.
இங்கே பாருங்கள், இதுக்காகவே மோட்டர் வந்து இங்கே வச்சுருக்காங்க தண்ணி எடுக்கிறதுக்கு. இது இப்போ யூஸ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல, கிட்டேயே இருந்துச்சு, நான் அதனால் வீடியோவில் வந்து கவர் பண்ணிட்டேன். இப்போ அப்படியே உங்களுக்காக கிணறு இன்னொரு தடவை இன்னொரு ஆங்கிள்லேருந்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ அந்த பாறை எல்லாமே சைடில் வந்து உங்களுக்கு தெரியும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மேலேயே இருந்துச்சு, அந்த தண்ணி வந்து தெரியுது, வீடியோவில் வந்து கவர் பண்ண முடியல, அந்த மாதிரி இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் தட்டு வச்சு இப்போ தான் வந்து வெட்டி ஒரு ரவுண்டு முடிச்சிருப்பாங்க போல். அடுத்து அப்படியே வெட்டிகிட்டே உள்ளே போயிட்டே இருப்பாங்க. கடைசி அங்கெல்லாம் முடியும்போது பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் திரும்ப வந்து தழைச்சிரும். பாருங்கள், இது எருமை. எருமையெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கிணத்துக்கிட்ட தான் கட்டியிருந்தாங்க. இப்போ வந்து கம்மியாக இருக்கிறனால இங்கே கிட்டேயே கொண்டு வந்துட்டாங்க, வீட்டுக்கிட்டேயே. அதான் பார்த்தீங்கன்னா அந்த பூனை உட்காந்துருந்துச்சு இல்லையா, அதான் பார்த்தீங்கன்னா அவங்க வீடு. கரெக்டாக நம்ம வீடியோ எடுக்க போன டைம், சாரி திரும்ப மாற்றி சொல்லிட்டேன், கரெக்டாக கன்றுக்குட்டி போட்ட டைமு நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது கன்றுக்குட்டி பார்த்தீங்கன்னா போட்டு ஒரு 2-3 நாள் என்னமோ சொன்னாங்க. பாருங்கள், க்யூட்டாக இருக்குது, பிஸ்கட் கலரு கன்றுக்குட்டி. பாருங்கள், கீழேயே குமிஞ்சிட்டே இருந்துச்சுங்க, வீடியோ பார்க்கவே மாட்டேங்குது மேலே. பாருங்கள், இப்போ அப்படியே கன்றுக்குட்டி ஒரு 2 ஸ்டில் எடுத்துட்டேன். அப்படியே ஒரு இடத்த நம்ம அந்த பக்கம் போனோம்னா அப்படியே ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அடுத்து இன்னொரு எருமை காட்டுறேன் பாருங்கள், க்யூட்டாக இருந்துச்சுங்க கன்றுக்குட்டி. அடுத்து பாருங்கள், இது வந்து இன்னொரு எருமை. கீழே பார்த்தீங்கன்னா மண் தரையில் தான் வந்து விட்டுருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து காரை வந்து போடலை, மண் தரையிலே விட்டுட்டாங்க. இது பாருங்கள், இங்கே ஒரு மாடு இருக்குது. மாடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கம்மியாக தாங்க இருக்குது, ஒரு 10-15 மாடு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இதான் பார்த்தீங்கன்னா இன்னொரு தொட்டி. நிறையா பாசம் பிடிச்சி கொஞ்சம் மெயின்டைன் இல்லாமல் தான் இருக்குது. இந்த அண்ணன் வந்து மெயின்டைன் வந்து இப்போ பண்ணுறதில்ல. ஃபஸ்ட்டு வந்து நிறையா மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க, அதே மெயின்டைனே பண்ணாமல் விட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பாசம் வந்து பிடிச்சிருச்சு. சைடில் பாசம் வந்து பிடிச்சிருச்சுன்னா அவ்வளோதாங்க, ஒரு கொஞ்சம் வந்துருச்சுன்னா போதும், தொட்டி ஃபுல்லாகவே இப்போ வந்து அதான் இருக்குது. பாசம் தான் வந்து நிறையா பிடிச்சிருக்கு. அப்படியே மீன் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், உள்ளே இருக்குது. அப்படியே உங்களுக்கு வந்து வீடியோ ஒரு கேமரா வந்து அப்படியே ஒரு 2 செகண்ட் அப்படியே வச்சுருக்கேன், உங்களுக்கு வந்து மீன் போகிறதெல்லாம் தெரியும். சென்டர்லலாம் பாருங்கள், அப்படியே பிளாக் கலரில் போயிட்டுருக்கோம் பாருங்கள். சென்டரில் வந்து ஃபோன் வச்சு காட்டுறேன். இந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிலேபின்னு நினைக்கிறேங்க, ஜிலேபி மாதிரியே இருந்துச்சு. அந்த அண்ணாட்ட கேட்டேன், ஜிலேபின்னு தான் சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஜிலேபி மாதிரியே இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா குட்டியாக தாங்க இருக்குது. ஒரு 3 விரல் சேர்த்து வச்சா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் தான் இருந்துச்சு எல்லா மீனுமே. பெருசே வந்து பார்த்திங்கன்னா அந்த சைஸ் தான் இருந்துச்சு. அதுவே பார்த்திங்கன்னா நிறையா குட்டி போட்டு பாருங்கள், உள்ளாடி நிறையா இருக்கும், குட்டியெல்லாம் இருக்கும். அந்த குட்டிங்கெல்லாம் பெருசாகி பெருசாகி தான் பெரிய மீனாயிருக்கு. அப்படி தான் வந்து அந்த அண்ணா வந்து ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்து விட்டுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தொட்டி மெயின்டைன் பண்ணாம விட்டு அந்த பாசத்தையே சாப்பிட்டு அப்படியே உள்ளே ஃபுல்லாக நிறையா மீன் இருக்குது. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த சென்டரில் பாருங்கள், அப்படியே கூட்டம் கூட்டமாக மீன் வந்து போயிட்டுருக்கு. இந்த தண்ணியை தான் வந்து எடுத்து அந்த வயலுக்கெல்லாம் வந்து இது பண்ணிட்டுருக்காங்க, தட்டுக்கெல்லாமே. அப்படியே தண்ணி நம்ம உள்ளே போகும்போது பார்த்துருப்பீங்க, கீழே வாய்க்கால் வெட்டி அதில் போயிட்டு இருந்துச்சு தண்ணி. அது வந்து இந்த தண்ணி தான். ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்காங்களோ லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆடு மாடு அது மாதிரி இடத்துல வந்து எடுத்திருந்தோம். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.